ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கதையுடைய பெயர் ஆண் அழகன். தேவகோட்டைன்னு ஒரு ஊராம். அந்த ஊரில் என்ன பண்ணுவானா, ஒரு ஆண் அழகனா. அவன் ரொம்ப அழகாக இருப்பானான். ஆனால் வடிகட்டின முட்டாள், ஒரு வேலையும் சரியாகவே செய்ய மாட்டானான். ஆனால் ரொம்ப அழகாக இருப்பானான். அப்படி இருக்கையில் ஒரு நாள் என்ன பண்ணுவாளாம், மாலதின்னு ஒருத்தவ இவன் அழகாக இருக்கான்னு சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்கிடுவானான். கல்யாணம் பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்துவானா அவளை. கொடுமைப்படுத்தையில இவனால் கொடுமைப்படுத்தினதை தாங்க முடியாமல் ஒரு நாள் எப்படியாவது நம்ம புருஷனை திருத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கிராமத்தில் ஒரு கூத்து நடக்குமா. அந்த கூத்துல வந்து ராமன் சீதை நாடகம் நடக்குமா. அப்போ நம்ம வீட்டுக்காரரை அனுப்பிச்சி விட்டு அவரை திருந்திடுவார், அந்த நாடகத்தை பார்த்தானா அனுப்பிச்சி விடுவாளாம். அனுப்பிச்சி விட்டா அவன் என்ன பண்ணுவானா, அந்த நாடகத்தை பார்க்க போக போகிறேன்னு சொல்லிட்டு போய் ஒரு மூலையில் போய் தூங்கிடுவானான். மூலையில் தூங்கும்போது அப்போ ஒரு பெரிய பணக்காரன் அவன் வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுப்பானா, நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும். அப்போ இவன் மூலையில் ஒரு நாள் தூங்கவும் அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், ராஜா போய் இந்த ஸ்வீட்டை வாயில் வச்சிருக்கிறான். வாயில் வச்சு நல்லா மெண்டு தின்னுட்டானான். தூங்கி எந்திரிச்சிட்டான். தின்றுட்டு காலையில் போயிருக்கான். போகையில் வேகமாக ஓடியாந்து மனைவி கேட்டிருக்கான், என்னங்க எப்படி இருந்துச்சு நாடகம் அப்படின்னு. இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னவும், பரவாயில்ல நம்ம வீட்டுக்காருக்கு நாடகம் பிடிச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு மறுநாள் அனுப்பியிருக்கான் நாடகம் பார்க்க. மறுநாள் நாடகம் பார்க்கல இதே மாதிரியே போய் தூங்கியிருக்கிறான். எல்லாரும் நாடகம் ப முடிஞ்சு போயிட்டாங்களாம். அப்போ என்ன பண்ணியிருக்கான், நாடகம் பார்க்க போயில தூங்கியிருக்கான். தூங்கையில அப்போ ஒரு சின்ன பையன் வந்து அவன் மேலே ஏறி உட்காந்து நாடகம் பார்த்துருக்கான். இது அவனுக்கு தெரியவே இல்லை. நல்லா தூங்கி எந்திரிக்கவும் நாடகம் முடிஞ்சவொடனே எல்லாம் போயிட்டாங்களாம். அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், திருப்பி காலையில் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருக்கான். திருப்பி மனைவி ஓடியாந்து, என்னங்க இன்னைக்கு நாடகம் எப்படி இருந்துச்சுன்னா, இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மேலெல்லாம் ஒரே வலியாக இருக்குது அப்படின்னு இருக்கிறான். அதோட சரின்னு சொல்லிட்டு சரி அப்போ நம்ம க கஷ்ட கஷ்டத்தை நினைக்கிறாரு போல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாரு அப்படின்னு இவன் நினச்சிருக்கான். சரின்னு மூணாவது தடவையும் நாடகம் பார்க்க அனுப்பிச்சிருக்கிறான். அதே மாதிரியே திருப்பி போய் தூங்கியிருக்கிறான். தூங்கவும் எல்லாரும் காலையில் நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்களாம். இவன் என்ன பண்ணியிருக்கான், தூங்கிக்கிட்டு இருக்கையில ஒரு நாய் வந்து பாத்ரூம் அவன் மூஞ்சில அடிச்சிருச்சான். அடிக்கவும் சீ சீன்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு மூஞ்சியை தொடச்சிக்கிட்டே வீட்டுக்கு போயிருக்கான். என்னங்க இன்னைக்கு எப்படி இருந்துச்சு நாடகம்? இன்னைக்கு துவப்பா இருந்துச்சு நாடகண்டையில. என்ன இவர் இப்படி சொல்றாரு, அப்ப இவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, இத்தனை நாள் நாடகம் பார்க்க போல, இது ஏதோ நம்மள்கிட்ட மறைக்கிறாருன்னு என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னவும் இந்த நடந்ததை ஃபுல்லாக சொல்லியிருக்கான். அப்போ சீ, இவன் ஒரு அறி வடிகட்டின முட்டாள், இவன் இவன் என்றைக்குமே திருந்த மாட்டான், அதனால இவனை நம்பி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி மாலதி வருத்தத்தோடு இருந்தாளாம். குட்டீஸ், கதையோட அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து அறிவுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். முட்டாள்தனமாக செய்கிற வேலைக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. எப்போவுமே அறிவுக்கு தான் நம்ம வேலை கொடுக்கணும் முக்கியத்துவம். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே போய் வீடியோக்குள்ளே போய் பட்டன் அமைக்கிறங்க. குட்டீஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.